சாருக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா?
எவனுக்கு தெரியும்?
ஒண்ணுமே தெரியாம தான் தெரிவிட்டு இருக்கியா? ஓடுறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்ப சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். அச்சோ அல்றா அல்றா, டேய் போதுடா போடா.
இருமிச்சு கொஞ்சோட இருடா, ரெண்டே ரெண்டு சாப்பிட்டுறேன்டா.
டேய் சொன்னதுடா. இவங்கிட்ட சொன்னாலும் திருப்பி வருது, வீடியோ கொளுத்தி வாயில போட்டு வேண்டியதான். டேய் ஓடாத நில்றா. என்னடா இது ஒரே ஒரு பருக்க போட்டு வச்சிருக்கீங்க? ஆ, இதுக்கு மேல இந்த ஊர்ல இருந்தா வேலைக்கு ஆகாது, பொட்டியை கட்டிட வேண்டியதுதான். ஓ விஞ்சிக்கிறா. சரி சரி கிளம்ப வேண்டியதான். அச்சோ போற வழியில பச்சை எடுத்தா என்ன பண்றது? கையில பத்து காசு இல்லையே. ஆஹா, இவன் தான் நிறைய பேனா இருக்குமே, பொறுக்கி வாயில போட்டு போவோம்.
டேய் என்னடா ஈத்து போத்துற? பேய் படம் போட்டிருக்கோம் பார்க்கல.
வேணாண்டாப்பா, அப்புறம் பயத்துல உட்காந்த இடத்துல ஒண்ணுக்கு போயிடுவான். நீங்க பாருங்க. ஆஹா, நம்ம கொளுத்தி போட்டது செமையா வேலை செய்யுதே. ஆ அப்படிதான் அடிச்சிங்களா? ம், இன்னும் வேக போடா. என்னடா அடிச்சிக்கிறியா? மச்சா எகிரி மூக்குலே குத்துறா. என்ன நிப்பாட்டாங்க? மச்சா உன் ஆளை பத்தி அவன் என்ன சொன்னான் தெரியுமா? பசி ஓவர் ஆயிடுச்சு, எப்படியாவது கடிச்சு தின்று வேண்டிதான். அச்சோ சாக்கடிக்குதுடா, ஓடுற ஓடுற ஓடுற.
டேய் என்னை தொட்டா நீ செத்த.
அதையும் பாப்போம்டா. அச்சோ ஆத்தாடி ஆத்தா, இந்நேரம் போய் சேர்ந்துருமுடா.
நல்ல வேளை நான் பிழைத்து.
டேய் படுத்தாதடா, நானும் ஏரியா ஃபுல்லாக சுற்றிட்டேன். நீ கேட்ட முறுக்கு எந்த கடையிலுமே இல்லைடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, முறுக்கோட வந்தாவா, இல்லைன்னா அப்படியே ஓடிடு. ஆமா, கீழே கத்தையா இருக்குது, அதை விட்டுவிட்டு நம்ம என்னத்துக்கு ஒத்தைய பிடிக்கணும்? தூக்குடா பாத்துக்கோ. பாஸ், நான் எதுவும் பண்ணல, எல்லாத்துக்கும் காரணம் பக்கத்துல ஒருத்தன் நிக்கிறான் பாரு, அவன் தான். அவனை என்ன வேணாலும் பண்ண, என்ன விட்றியா ப்ளீஸியா?
யாருக்கிட்ட கேட்கறது? ஆஹா, இந்த ஒருத்தர் இருக்காரா. அண்ணே, இந்த ஒயின் ஷாப்புக்கு எப்படிண்ணே போகிறது?
நானே வீட்டுக்கு போற வழியை மறந்துட்டு நிக்கிறேன், என்கிட்ட வந்து ஒயின் ஷாப்பு கொண்டு கேட்கறான். ஓடுறான்.
சொல்லுங்கள் சார், உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு?
அதை ஏமா கேக்குற? ஆஹா, மைக்கு புதுசா இருக்கு, பேட்டி முடியறதுக்குள்ள எப்படியாவது ஆட்டையா போட்டுருந்தோம்டா.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా రా రా.
மச்சே, நம்ம ஏரியாவுக்கு அண்ணாத்த புதுசா வந்திருக்காரு, நம்ம ஸ்டைல்ல பன்னீர் தெளிச்சு வர வச்சுருவோமா?
கண்டிப்பா.
யோ, என்னையா பண்ணி வச்சிருக்க?
இப்போ அந்த சோத்தை எடுக்க நீ ஓடி தானே ஆகணும். எப்பட்றா என் ஐடியா?
யாரு நானு? இப்ப பாரியா. ஆஹா, சிக்கன் சூப்பரா இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு ஒரு கட்டு கட்டுறோம். அச்சோ என்னடா இது?
என் செல்லக்குட்டி.
ஆஹா, செல்லோ சூப்பரா இருக்கு, அப்படியே கண்டினியூ பண்ண. அச்சோ செல்லோ, அதுக்குள்ள எழுந்திட்ட, இன்னும் கொஞ்சோண்டு.
ம்.
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
டேய் கை நீட்டுறா. டேய் நீ நீட்டுறா.
யோ பாஸ், எனக்கு
இந்தா வாங்கிக்க.
ஆஹா, யாரோ புண்ணியமா நமக்கு சோறு தரான், போய் சாப்பிட வேண்டியதான். என்னடா வர மாட்டேங்குதே. அடச்ச டிவியா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறது நம்ம.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பாஸ், தலைகணி ஏன் கீழே போட்டிருக்கீங்க? இந்தாங்க தலைக்கு வச்சுக்கோங்க. அச்சோ, இந்த ரூமுக்கு தானே வந்தான், எங்க போனான்? ஐயா கண்டுபிடிச்ச சமைச்சு பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்.
டேய் சீக்கிரம் வந்து ஏறுறா.
ஏறிட்டா போச்சு. ம் ஆ பண்ணுது ஆ பண்ணுது. அடச்ச, முக்கியமான சீன் ஆ பண்றான் பாரு முட்டாப்ப.
டேய் எங்கடா என் எலும்பு?
நானும் எடுக்கலையா?
பொய்யா சொல்கிற, அப்படியே நெசுக்கி போட்டுரும் பார்த்துக்க.
என்ன ரொம்ப நேரமா அமைதியா இருக்கு? ஒருவேளை நசவன கொஞ்சம் போயிட்டானா? ஆத்தி இங்கதான் இருக்கான். ஆஹா, நம்மளை பொறிக்காம போக மாட்டான் போலே.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வந்துரு வந்துரு வந்துரு, ஐயா வந்துருச்சுடா, கிளம்பிட வேண்டியதான். ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஐயா ஜாலி ஜாலி, இதை கொடுத்து நீ ஆளை கரெக்ட் பண்ணி வேண்டியதான். சூப்பர் போ.
ஐயையோ ஆனந்தமே.
வணக்கம்டா மாப்பிள்ள, கள்ளக்குறிச்சிலேருந்து.
இருந்துட்டு போ.
பாத்ரூம் எங்க இருக்கு?
அது எதுக்குடா கேட்குற?
நீ தான் இருந்துட்டு போக சொன்ன, அதுக்கு தான். செல்லம் எதடி பிடிக்க போறோம்?
சொன்னாதான் வருவியா? வாடா.
கடைசி வரைக்கும் எதை பிடிக்குதுன்னு சொல்லாமையே கூட்டு போறாளே, நமக்கு எதுக்கு வம்பு? ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடியே போவோம். டேய் இந்திரா சாப்பாடு.
ஐயா எனக்கு தான் கிடச்சிக்கிச்சே.
என்ன தைரியம் தான் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு இருப்ப, அட்டி பொழந்துரு பாத்துக்க.
பிள்ளைங்களா பொறுக்கி போய் வரான், எல்லாரும் அம்மா பின்னாடி வந்து நில்லுங்க சரியா? டேய் போடா அந்த பக்கம்.
அடியே என்னையா பொறிக்க போயேன்னு சொல்ற? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மொத்த பத்தியே பொறிக்கிட்டு போறனா இல்லையா பாரு.
டேய் ஒரு பொம்பளை புள்ள போகக்கூடாது, நாக்க தொங்க போட்டு பாப்பியா.
நாக்கா அது எப்ப வெளியே வந்துச்சு? அச்சோ, என்னடா எந்த குளிர் குளிருது? ஓடுற ஓடுற ஓடுற.
அறிக்கை அப்படியே இருந்துக்கிட்டு என்னை இந்த தோட்டத்தை தோத்துறானே. ஐயோ இவன் அப்பா மட்டும் இல்லைன்னா என்னைக்கே சுட்டி வாயில போட்டுருந்துருப்பேன்.
அடா அடா அடாடா, யோ பாஸ், நல்லா எதமா இருக்கியா?
இருக்கும்டா இருக்கும். கரண்ட் பிள்ளை எவன் கட்டுறது?
வேற யாரு, நீதான். ஓடுறான் பாரு ஓடுறான் பாரு, அவசரத்துல பிறந்த ஆமை குஞ்சு. டேய் நில்றா.
டேய் என்னடா இது நடுமண்டையில் நாலு முடி நட்டுக்கிட்டு நிற்கிது.
ஆஹா, டிவி பாக்குறான், எப்படியாவது அடிச்சுட்டு ஓடிட வேண்டியதான். அய்யோ, யோ எப்படி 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 அம்மாடி.
பார்த்தா சின்ன பையனாக இருக்க, பொழைச்சிப்போ.
எதை சின்ன பையனா? டிஸ்கோ.
என்னடா பேசிட்டு இருக்குள்ள மேலே கை வைக்கிற?
கையனையா கைய காலியா வைக்கிற மாதிரியா? சின்ன பையன் நம்மள சின்ன பையன். யோ ஆம்பளையா இருந்தா வாயா, நீ நானும் ஒத்திக்கு ஒத்த சிங்கிள்ஸ் வச்சுக்கோ.
டேய் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வெளியே விட்றான், அமைதியாக வாடா.
இப்ப பாருமஜி அமைதியா.
டேய் சொன்னா கேள்றா, உன்னால் தாண்ட முடியாது.
அடியே இப்ப பாரு. அச்சோ அவ சொன்னது உண்மைதான் போல் இருக்க. போச்சு போ.
டேய் இங்கே பாருங்கடா, உண்மையை சொல்லுங்க, எவன் என் செருப்பு கடிச்சது? எவன் உண்மையை ஒத்துக்கிறானோ அவனுக்கு இன்னைக்கு லெக் பீஸ்ரா.
டேய் மோனா அவன் போய் சொல்றான்டா, வாய்க்கையே தொந்தராத மாட்டிக்குவேன்.
டேய் நேற்று கொடுத்த ட்ரைனிங் ஞாபகம் இருக்கா?
ஓ நல்லா ஞாபகம் இருக்கே.
எங்கே செய்யி.
தக்காளி பசிக்குதே, லைட்டா கடிச்சுக்கோ. அச்சோ என்ன தெரியல, நீ தூக்கம் தூக்கமா வருது. பாஸ் எங்கேயா இருக்க, காப்பாத்தியா?
டேய் இதுல எப்படிடா மாட்டின?
நான் எங்கேயா ஓடினா என் எதிரி என்னை அடிச்சு துவச்சி காய போட்டு போட்டாயா. A square is equal to two A B. ஆஹா படிச்சு படிச்சு வாய் வலிக்குதே. செல்லம் ஒரு முத்தத்தை போடு. Thank you செல்லம்.
டேய் கை குடுறா. டேய் உன்னை தண்டா கையை குடுறா.
ஐயா கையை குடுறா கையை குடுறா, இந்தா வச்சுக்க.
டேய் டேய் என்னடா தூங்குறியா?
தூங்குறோட ஏபி தூங்குறியான்னு கேக்குது பாரு மூதேவி. அஞ்சு மணிக்கு வரேன்னா இன்னும் ஆளை காணுமே, ஒருவேளை முனியாண்டி கூட ஓடி இருப்பாளோ.
யோ என்னையே சந்தேகப்பட்டல, பிரேக்கப்.
அடச்ச என் வாய் தாண்டா எனக்கு எதிரி.
டேய் உர்றா, ஊட்டா தொடக்கணும்.
செல்லக்குட்டி சூப்பரா ரெடி, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிறேன் ப்ளீஸ்.
ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட பாட்.